செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் குறித்து தருமபுரி மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல், கின்னஸ் சாதனை முயற்சியாக நாகை மாவட்டத்தில் நடைபெற்ற பரதநாட்டிய நிகழ்ச்சி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சார்பில் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் குறித்து தருமபுரி மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசின் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் தருமபுரி மாவட்டத்தில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கியது. வரும் பனிரெண்டாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் நடைபெறவுள்ள இந்த பிரச்சார இயக்கத்தில் பாப்பாரப்பட்டி வேளாண் அறிவியல் நிலைய விஞ்ஞானிகள், இந்திய வேளாண் விஞ்ஞானிகள், வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, கால்நடைத்துறை, வேளாண் பொறியியல் துறை உள்ளிட்ட சகோதர துறைகளை சார்ந்த அலுவலர்கள் பங்கேற்று தினமும் ஆயிரத்தி இருநூறு விவசாயிகள் வீதம் பதினைந்து தினங்களில் பதினெட்டாயிரம் விவசாயிகளுக்கு இத்திட்டத்தின் நோக்கத்தை எடுத்துரைக்க உள்ளனர். மேலும் இந்த பிரச்சாரத்தின் மூலம் சாகுபடி தொழில்நுட்பங்கள், கால்நடை வளர்ப்பு தொழில்நுட்பங்கள், இயற்கை விவசாய நடைமுறைகள், மண் சுகாதார அட்டை அடிப்படையிலான பயிர் தேர்வு, உரங்களின் சீரான பயன்பாட்டை ஊக்குவித்தல், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் நவீன உபகரணங்கள் பயன்பாடு மற்றும் அரசு திட்டங்கள் போன்றவற்றை விவசாயிகளிடம் எடுத்து கூறி வருகின்றனர். இதில் சிறப்பு அம்சமாக ஆளில்லாத விமானங்கள் மூலம், அதாவது ட்ரோன் மூலம் உர மேலாண்மை பற்றி நேரடி செயல் விளக்கங்கள் மற்றும் இயந்திரங்களின் பயன்பாடு, விவசாயிகள் மற்றும் விவசாய விஞ்ஞானிகள் நேரடி தொடர்பு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சிகளில் இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழுமத்தின் கோவை கரும்பு இனப்பெருக்க நிறுவனத்தின் முதன்மை விஞ்ஞானி முனைவர் அப்புனு பேசும்போது,
இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழுமம் கரும்பு இனப்பெருக்க நிறுவனம் கோயம்புத்தூர் சார்பாக அனைத்து விவசாய பெருமக்களையும் இங்கு அன்போடு வரவேற்கிறேன். நாங்கள் விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் திட்டத்தின் கீழ் பல்வேறு தொழில்நுட்பங்களை எடுத்துரைத்து வருகிறோம். கரும்பு ஆராய்ச்சி நிறுவனம் நூத்தி பதினேழு வருடங்களாக கரும்பு முன்னேற்றத்தில் பாடுபட்டு வருகிறோம். நாங்கள் பல்வேறு தொழில்நுட்பங்களை உருவாக்கியுள்ளோம். இதில் வறட்சியை தாங்கக்கூடிய கரும்பு ரகங்களை வெளியிட்டுள்ளோம். பரவலாக இப்பொழுது எண்பத்தாறு சைபர் முப்பத்தி ரெண்டு என்ற ரகம் நயானா என்று சொல்லப்படுகிறோம். இந்த ரகம் பரவலாக பயிரிடப்பட்டு வருகிறது. இது செவ்வலுகல் நோய்க்கு மிதமான எதிர்ப்பு திறனை கொண்டது. இப்பொழுது புதிய ரகமான கோ பதினெட்டு சைபர் சைபர் ஒன்பது புன்னகை என்று அழைக்கிறோம். இது வறட்சியை அதிகமாக தாங்கி வளரக்கூடியது. இது நயானா என்ற ரகத்தை விட பத்து டன் ஒரு ஹெக்டேருக்கு அதிக மகசூலை கொடுக்க உள்ளது. நல்ல வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ரகம் என்பதால் விவசாய பெருமக்கள் அனைவரும் இதை விரும்பி எடுத்துச் செல்கிறார்கள்.
நான் இங்குள்ள விவசாயிகளை விரும்பி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த ரகத்தை பயிரிட்டு பயனடையுமாறு வேண்டிக் கொள்கிறோம்.
வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தில் விவசாயிகளிடையே பாப்பாரப்பட்டி வேளாண் அறிவியல் நிலைய உழவியல் பேராசிரியர் முனைவர் சிவகுமார் பேசும்போது,
நெல் சாகுபடியில நீர் நிர்வாகம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தொழில்நுட்பம். அந்த நீர் சாகுபடி முறையில பார்த்தீங்கன்னா நெல் சாகுபடிக்கு அதனுடைய ஆயுட்காலத்துல ஆயிரத்தி இருநூறு மில்லிமீட்டர் வந்து தண்ணி வந்து தேவைப்படுது. சிக்கனமாக எவ்வாறு நெல் பயிருக்கு நம்ம தண்ணியை வந்து கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நீர் மறைய நீர்க்கட்டு என்ற ஒரு புது தொழில்நுட்பம் வந்து இப்போ விவசாயிகளிடையே ஒரு பிரபலமாக இருந்து கொண்டிருக்கு. அந்த நீர் மறைய நீர்க்கட்டுக்காக தான் அந்த ஒரு புதிய தொழில்நுட்பம் அந்த வயல் குழாய் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பானி பைப்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இந்த பானி வந்து ஒரு முக்கிய பங்கு வைக்கின்றது நம்ம அந்த நீர் நிர்வாகத்தில். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னே சொன்ன ஆயிரத்தி ஐநூறு மில்லிமீட்டர் வந்து ஒரு வாய்க்கால் தேவைப்படுதுன்னா இந்த பானி பைப் நம்ம பயன்படுத்துறது மூலமாக ஒரு முந்நூறு மில்லிமீட்டர் வந்து தண்ணியுடைய தேவை வந்து நம்ம நெல்லுக்கு வந்து குறையுது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த டெக்னாலஜி எப்படி நம்ம பயன்படுத்தணும்னா அந்த பானி பைப்புங்கிறது ஒரு நாற்பது சென்டிமீட்டர் லென்த் உள்ள ஒரு பைப்புங்க, பதினஞ்சு டயாமீட்டர் உள்ள ஒரு பைப்பு. அந்த பைப்பில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்து இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர் கேப் அந்த ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸோட டயாமீட்டர் வந்து புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கும். நீங்கள் அந்த வயலில் வந்து அந்த ஹோல்ஸ் இருக்கிற அந்த குழாயை வந்து நம்ம நெல் வயலில் ஒரு வரப்பு ஓரமாக இல்லை நெல் வயலில் அந்த ஓரம் வச்சிருவோம். அந்த ஹோல்ஸ் எல்லாம் கீழே மண்ணில் இருக்கிற மாதிரி உள்ள இன்சர்ட் பண்ணிட்டோம்னா அந்த பைப்பில் இருக்கிற உள்ள மண்ணில் எடுத்துட்டு எடுத்து பின்னாடி பார்த்தீங்கன்னா உள்ள வந்து நல்லா அந்த கீழே இருக்கிற தரைமட்டம் வரலும் அந்த நெல் பயிருக்கு மேல் மட்டத்துலேருந்து கீழ் மட்டத்தில் வந்து ஃபுல்லாக அந்த தரை தெரியும். அப்போ தெரியும் போது பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து நம்ம நீர்மறைய நீர்க்கட்டுன்ற தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்துறோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் எதுக்காக உள்ள இருக்குன்னா அந்த ஹோல்ஸ் வழியாக தண்ணி வந்து அந்த பைப்பில் வரதுக்காக தான் அந்த இருபது சென்டிமீட்டர் அடியில் வந்து நம்ம ஹோல்ஸ் வந்து நம்ம அதில் போட்டிருக்கிறோம். இப்போ தண்ணி விட்டீங்கன்னா இப்போ வயல்லையும் தண்ணி இருக்கும், அதே மாதிரி அந்த பைப்புக்குள்ள தண்ணி இருக்கும். அப்படி பார்க்கும்போது நம்ம வயலுக்கு எப்பவுமே தண்ணி வந்து நம்ம பாய்ச்சிட்டே இருப்போம். விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, தண்ணி வந்து ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு தண்ணியை வந்து நிறுத்திட்டே இருப்பாங்க. இதுல என்னன்னா இந்த தொழில்நுட்பத்தில் நம்ம தண்ணியை விட்டுட்டு அந்த வயலுக்கு சர்ஃபேஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மண் மட்டத்துக்கு மேலே இருந்து ஒரு ரெண்டரை சென்டிமீட்டர் தண்ணியை விட்டுட்டு பின்னாடி அந்த தண்ணி ஃபுல்லாக கீழே வடிஞ்சு பைப்புக்கு கீழே வந்து ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் போகிற வரலும் நம்ம என்ன பண்ணால் தண்ணி வந்து கீழே போக அலோவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வயல் வந்து இப்போ தண்ணியே இருக்காது. வயல் வந்து மேலே உங்களுக்கு காஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா உள்ள அந்த வேர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஈரம் வந்து அப்படியே இருக்கும். அந்த பயிர் வளரக்கூடிய ஈரம், அது தகுந்த சத்துக்கள் எடுத்து ஈரமெல்லாம் அப்படியே இருக்கும். நெல்லுடைய மகசூலில் எந்த விதமாக பாதிப்பு இருக்குது. அதனால இந்த தொழில்நுட்பத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த நீர் மறைய நீர்க்கட்டு என்ற முறையில் பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பது சதவீத அளவுக்கு, அதாவது முந்நூறு மில்லிமீட்டர் அளவுக்கு நம்ம தண்ணீர் வந்து நம்ம சிக்கனம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம தண்ணி வந்து ரொம்ப பற்றாக்குறை சமயத்தில் இந்த மாதிரி இந்த நீர் மறைய நீர்க்கட்டுன்ற மூலமாக நம்ம அந்த நீர் நிர்வாகத்தை பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு மகசூல் இருக்குது. அதே மாதிரி நீர்மறைய நீர்க்கட்டு மூலமாக நான் இப்போ எப்பவுமே தண்ணி வந்து நம்ம நெல் வயலில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மீத்தேன் வாயு வந்து அதிகமாக எமிஷன் ஆகும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மீத்தேன் வாயு எமிஷனையும் நம்ம அந்த நீர்மறைய நீர்க்கட்டு மூலமாக குறைச்சி நம்ம அந்த பசுமை குடில் வாயுக்கள் வந்து நம்ம வளிமண்டலத்தில் வர்றதை வந்து நம்ம தடுக்கலாம். அப்போ இந்த பானி பைப் முறைங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான முறை. விவசாயிகள் கண்டிப்பாக கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் மகசூல் அதிகமாகும். மற்ற அந்த வேர் வளர்ச்சி ஏன்னா அந்த காற்று நல்லா வர்றதுனால நமக்கு நீர் மாதிரியே நீர் கட்டுங்கிற காற்று நிறைய உங்களுக்கு அந்த வேர் கிடைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து தூறுகள் நன்றாக வெடித்து உங்களுக்கு மகசூல் வரக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. இதை கண்டிப்பாக அனைவரும் விவசாயிகள் பயன்படுத்தலாம். அதாவது இந்த வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் வி கே எஸ் ஏ என்ற திட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து வேளாண் பெருமக்களும் மகளிர்களும் இந்த சொல்லக்கூடிய தொழில்நுட்பங்களை கடைபிடித்து நல்ல மகசூலை நெல்லில் பெறுமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருப்புகலூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற அக்னேஸ்வரர் சுவாமி திருக்கோயிலில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கின்னஸ் சாதனை முயற்சியாக பரதநாட்டிய நடனமாடியதாக நாகப்பட்டினம் செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
நாகை மாவட்டம் திருப்புகலூரில் வேளக்குறிச்சி ஆதீனம் அருளாசிக்கு உட்பட்ட கருந்தாள் குழலி அம்பாள் அக்னீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்த ஆலயம் வாஸ்துக்கு மிகவும் புகழ்பெற்றதாக உள்ளது. இங்கு பூஜை செய்து வீடுகள் கட்டுதல் மற்றும் கட்டிடங்கள் கட்டும்போது விரைவில் அவைகள் நிவர்த்தி பெறும் என்பது ஐதீகமாக உள்ளது. இதனால் பலரும் பழமையான இந்த ஆலயத்தில் வாஸ்துக்கான பூஜைகள் செய்வது வழக்கமாக உள்ளது. அப்பர் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற தலமாகவும் விளங்குகிறது. இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா வருகிற ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கோவில் வளாகத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பரதநாட்டிய மாணவ மாணவியர்கள் ஒரே நேரத்தில் தொடர்ந்து அரை மணி நேரம் சிவதாண்டவ நாட்டிய நடனமாடி கின்னஸ் சாதனை முயற்சி செய்து அசத்தினார்கள். இதில் சென்னை, கோவை, திருச்சி, தஞ்சை, மயிலாடுதுறை, நாகை, கும்பகோணம், திருவாரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வந்திருந்த பரத கலைஞர்கள் கலந்து கொண்டனர். நடனமாடிய மாணவ மாணவியர்களுக்கு சிவ திருந்திய ஜோதி சான்றிதழ்களும் அதுபோல குருமார்களுக்கு நற்சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. ஒரே நேரத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பரத கலைஞர்கள் சிவ தாண்டவ நடனமாடியது காண்போர் கண்களுக்கு விருந்தாகவும் பரத கலைஞர்களுக்கு மகிழ்ச்சியினையும் அளித்தது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைப்பதன் மூலமே மாசற்ற சுற்றுச்சூழலை உருவாக்க முடியும் என்று தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் துணை பிரதமர் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு கேன் கிம் யாங்குடன் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்த ஆலோசனை மேற்கொண்டதாக மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படுவதாக அந்த அமைச்சகத்தின் சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது. அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கான ஈ ஷ்ரம் இணையதளத்தில் ராஜஸ்தான், ஆந்திரா, குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் அதிக அளவில் பதிவு செய்துள்ளதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.